Hi, welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து ரீசெண்டாக முடிஞ்ச பாரிஸில் நடந்த ஒலிம்பிக் கேம்ஸோட முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். 2024 வர எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கிற எல்லா கொஷின்ஸ்க்குமே ஆன்சர் வந்து தெரியுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன், 2024 கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளை நடத்திய நாடு எது? Answer France. ஃப்ரான்ஸில் பாரிஸில் இந்த கேம் வந்து நடந்தது. அதனால தான் இது பேர் வந்து பாரிஸ் ஒலிம்பிக்னு சொல்கிறோம். பொதுவாக ஒலிம்பிக் கேம் வந்து 4 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நடக்கும். இதுக்கடுத்து 2028 எங்கே நடக்கும்னா லாஸ் ஏஞ்சல்ஸ்லாம் நடக்கும். லாஸ் ஏஞ்சல்ஸ் எங்கே இருக்குன்னா அமெரிக்காவில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கின் சின்னம் என்ன? Answer option A, fridge. இதுதான் அந்த ஃப்ரிட்ஜ். இது வந்து ஒரு கேப்பு, சரிங்களா? அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். நெக்ஸ்ட் கொஷின், 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் எத்தனை விளையாட்டுகள் உள்ளன? Answer option A, 32. Next question, 2024 Paris Olympic போட்டிகளில் எத்தனை நாடுகள் பங்கேற்றன? Answer option B, 206. Next question, 2024 Paris ஒலிம்பிக்கில் அதிக பதக்கங்களை வென்ற நாடு எது? Answer option A, America, USA. டோட்டலாக 126 மெடல்ஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. செகண்ட் வந்து எந்த கண்ட்ரின்னு கேட்டால் சைனா. சைனா வந்து 91 மெடல்ஸ் வாங்கியிருப்பாங்க. பொதுவாகவே இவ்வளோ வருஷம் நடந்த ஒலிம்பிக் கேம்லேயே அதிகமான மெடல் வந்து எந்த கண்ட்ரின்னு கேட்டால் ஆன்சர் வந்து USA தான் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், 2024 ஒலிம்பிக்கில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி, 71. நம்ம வந்து 71வது ரேங்க்கில் இருப்போம். டோட்டலாக இந்தியா வந்து 6 மெடல் வின் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி 2020 டோக்கியோவில் வந்து ஒலிம்பிக் கேம் நடந்தது. அப்போது இந்தியாவோட ரேங்க் வந்து 48. நெக்ஸ்ட் கொஷின், 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா எத்தனை தங்க பதக்கங்களை பெற்றது? Answer option A, 0. டோட்டலாக 6 மெடல் வாங்கியிருப்போமா? அந்த 6ல் 1 வந்து சில்வர், அதாவது வெள்ளி. மீதி 5மே வெண்கலம் தான், அதாவது பிரான்ஸ். நெக்ஸ்ட் கொஷின், துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? Answer option C, Manu Bhaker. 2024 ஒலிம்பிக்கில் வந்து 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் இந்த கேமில் வந்து பிரான்ஸ் வாங்கியிருப்பாங்க, வெண்கலம் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. இந்த கேமில் வந்து கோல்டு வின் பண்ணது யாருன்னா அவங்க நேம் வந்து YJO. அவங்க வந்து சவுத் கொரியாவை சேர்ந்தவங்க. இந்தியா வந்து ஒரு ஈவெண்ட்டில் வந்து வின் ஆயிருக்குன்னா அதில் மட்டும் கோல்டு யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு போட்டியில் மனு பாக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் எந்த பதக்கம் வென்றனர்?
ஆன்சர் வெண்கலம், பிரான்ஸ். இதோடு சேர்த்து மொத்தம் 2 வெண்கலம் வந்துருச்சு. நெக்ஸ்ட் கொஷின், ஸ்வப்னில் குசலே எந்த போட்டியில் வெண்கலம் வென்றார்? ஆன்சர் துப்பாக்கி சுடுதல். இது வந்து 50 மீட்டர் ரைஃபிள். சரிங்களா? இதோடு சேர்த்து 3 மெடல் வந்துருச்சு. நெக்ஸ்ட் கொஷின், 2024 ஒலிம்பிக்கில் ஹாக்கி விளையாட்டில் தங்கம் வென்ற அணி எது? ஆன்சர் நெதர்லாண்டு. கோல்டு வின் பண்ணது வந்து நெதர்லாண்டு. அடுத்து செகண்ட் சில்வர் வின் பண்ணது வந்து ஜெர்மனி. தேர்டு பிரான்ஸ், அதாவது வெண்கலம் வின் பண்ணது இந்தியா. நம்ம இந்தியாவோட ஹாக்கி டீம் கேப்டன் பேர் வந்து ஹர்மன்பிரீத் சிங். வின் பண்ணனால இவங்க நேம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஹர்மன்பிரீத் சிங். இந்த கேமோட சேர்த்து 4 மெடல் வந்துருச்சு. நெக்ஸ்ட் கொஷின், 2024 ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிதல் போட்டியில் தங்க பதக்கம் வென்றவர் யார்? Answer option A Arshad Nadeem. இவர் வந்து எந்த கண்ட்ரினா பாகிஸ்தான். இந்த கேமில் வந்து வெள்ளி, அதாவது செகண்ட் வின் பண்ணது வந்து நீராஜ் சோப்ரா. இவர் வந்து நம்ம இந்தியா. நீராஜ் சோப்ரா வந்து 89.45 மீட்டர் த்ரோ பண்ணியிருப்பார் இந்த ஈட்டியை. இந்த அர்ஷத் நதீம் வந்து 92.97 மீட்டர் த்ரோ பண்ணியிருப்பார். இது வந்து இப்போதைக்கு வேர்ல்டு ரெக்கார்டில் இருக்குது. இந்த கேமோட சேர்த்து 5 மெடல் வந்துருச்சு. நெக்ஸ்ட் கொஷின், 2024 ஒலிம்பிக்கில் எந்த போட்டியில் அமன் ஷெராவத் வெண்கலம் வென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மல்யுத்தம். ரெஸ்லிங்கில் 57 கிலோ கேட்டகரியில் வின் பண்ணியிருப்பார். சரிங்களா? இவர் வந்து வெண்கலம் வின் பண்ணியிருக்காரு. அப்போ கோல்டு வின் பண்ண ஒரு பேர் வந்து ஆர் ஹிகுச்சி, ஜப்பானை சேர்ந்தவர். சரிங்களா? இந்த கேமோட சேர்த்து டோட்டலாக 6 மெடல் வந்துருச்சு. இந்த 6 மெடல் தான் இந்தியா இந்த டைம் வின் பண்ண மெடல். நெக்ஸ்ட் கொஷின், சர்வதேச ஒலிம்பிக் கவுன்சிலின் மதிப்புமிக்க ஒலிம்பிக் ஆர்டர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? Answer option B Abhinav Bindra. Next question, 2024 ஒலிம்பிக்கில் இந்தியாவிலிருந்து எத்தனை போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி 110. ஒரு சில டேட்டா 110ன்னு இருக்குது, ஒரு சில டேட்டா வந்து 117 இருக்குது. இந்த 117 வந்து ரிசர்வ் பண்ண பிளேயர்ஸையும் சேர்த்து சொல்கிறாங்க. மேக்ஸிமம் ஆப்ஷனில் ரெண்டுமேலாம் இருக்காது, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், 2024 ஒலிம்பிக்கில் எத்தனை விளையாட்டுகளில் இந்தியர்கள் கலந்து கொண்டனர்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 16. டோட்டலாக 32 கேம்ஸ் இருந்தது. அதில் 16ல் மட்டும் தான் இந்தியா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் கொஷின், 2024 ஒலிம்பிக்கின் தொடக்க விழாவில் இந்தியாவின் கொடியை ஏந்தியவர் யார்? ஒலிம்பிக் கேம் ஸ்டார்டிங்கில் வந்து இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி கொடி ஏந்திட்டு போவாங்க, ஃப்ளாக் பேரர்ஸ்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கேம் எண்ட் ஆகும் போது அதே மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து நேம் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி, PV சிந்து, அதுக்கப்புறம் சரத் கமல். நெக்ஸ்ட் கொஷின், 2024 ஒலிம்பிக்கின் நிறைவு விழாவில் இந்தியாவின் கொடியை ஏந்தியவர் யார்? Closing ceremony. Answer option D, அதாவது மனு பாக்கர், அதுக்கப்புறம் ஸ்ரீஜேஷ்.
இதோட 2024 ஒலிம்பிக்கோட முக்கியமான கொஷின் எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஒலிம்பிக்ஸ் வச்சு ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். முதல் நவீன ஒலிம்பிக் போட்டிகள் எப்போது நடைபெற்றது? Answer option A 1896. Next question, முதல் நவீன ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற்றது? Answer option A Athens. Athens வந்து எங்கே இருக்குன்னா கிரீஸில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், சர்வதேச ஒலிம்பிக் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? Answer June 23. Next question, நவீன ஒலிம்பிக்கின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? Answer option A Pierre de Coubertin. Next question, Olympic சின்னத்தில் பச்சை வளையம் எந்த கண்டத்தை குறிக்கிறது? இந்த 5 ரிங் இருக்குல்ல, இதுதான் ஒலிம்பிக்கோட சிம்பிள். இந்த ப்ளூ வந்து எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா யூரோப்பை ரெப்ரசன்ட் பண்ணுது. நெக்ஸ்ட்டு இந்த எல்லோ வந்து ஏஷியாவை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஏஷியா, சரிங்களா, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் இந்த பிளாக் வந்து ஆஃப்ரிக்காவை ரெப்ரசன்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் இந்த க்ரீன் வந்து ஆஸ்திரேலியாவை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஃபைனலாக இந்த ரெட்டு வந்து அமெரிக்காவை ரெப்ரசன்ட் பண்ணுது. கொஷினில் வந்து க்ரீன் கேட்குறாங்களா, ஸோ க்ரீனோட ஆன்சர் வந்து ஆஸ்திரேலியா. இது போக கொஷின் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, ஆப்ஷன்ஸில் வந்து 4 கலர் கொடுத்துட்டு இதில் எது வந்து ஒலிம்பிக் ரிங்கில் இல்லாத கலர்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, blue, yellow, black, green, red. Next question, சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைமையகம் எங்குள்ளது? Answer option B Lausanne. இந்த லொசன்னே வந்து எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாண்டில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், பெண்கள் முதல் முறையாக ஒலிம்பிக்கில் பங்கேற்றது எப்போது? Answer option B 1900. First 1896ல் நடந்திருக்கும். எங்கன்னா ஏத்தன்ஸில் நடந்திருக்கும், கிரீஸில். நெக்ஸ்ட்டு 1900ல் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குமா, அப்போ வந்து பாரிஸில் நடந்திருக்கும், ஃப்ரான்ஸில். இந்த டைமில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விமென்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், எந்த ஆண்டு முதல் இந்திய பெண்கள் ஒலிம்பிக்கில் கலந்து கொண்டனர்? Answer option C 1952. 1952ல் இந்த கேம் வந்து ஹெல்சின்கியில் நடந்திருக்கும். ஹெல்சின்கி வந்து ஃபின்லாண்டில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்ற முதல் இந்திய பெண் யார்? Answer option A Nilima Ghosh. 1952ல் தான் இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஒலிம்பிக் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? Answer option B Karnam Malleswari. எந்த வருஷம்னா 2000ல் நடந்த ஒலிம்பிக்கில். 2000ல் எங்கே நடந்திருக்கும்னா சிட்னியில் நடந்திருக்கும். சிட்னி வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்குது. என்ன கேமில் இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்கன்னா வெயிட் லிஃப்டிங்கில். வெயிட் லிஃப்டிங்கில் 69 kg கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. இவங்க வின் பண்ண மெடல் வந்து பிரான்ஸ், வெண்கலம்.
நெக்ஸ்ட் கொஷின், ஒலிம்பிக் வரலாற்றில் அதிக பதக்கங்களை வென்ற விளையாட்டு வீரர் யார்? Answer option A, Michael Phelps. இவர் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஸ்விம்மர். டோட்டலாக இவர்கிட்ட எவ்வளோ மெடல் இருக்குன்னா 28 மெடல் இருக்குது. இந்த 28 மெடலில் 23 கோல்டு, 3 வந்து சில்வர் வெள்ளி, 2 வந்து பிரான்ஸ். நெக்ஸ்ட் கொஷின், ஒலிம்பிக்கில் ஆடவர் ஹாக்கியில் இந்தியா எத்தனை முறை தங்கம் வென்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 8. ஒலிம்பிக் கேம்ஸோட முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஏதாவது இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.